தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்றைக்கி ஒரு வீடியோ பதிவு நம்ம கொடுக்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் இன்னிலிருந்து இடிமழை மேகங்கள் உருவாக இருக்குது. அதாவது மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்ய போகிறது. தமிழ்நாட்டுடைய மேற்கு மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்களில் எந்தெந்த மாவட்டங்கள் மழை பெறப் போகிறது, எப்படி மழை இருக்கும், எத்தனை நாட்கள் இந்த மழை இருக்குங்கிற ஒரு விரிவான வானிலை தகவல் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது நம்மளுடைய கடந்த ஒரு 10 நாட்களாக தமிழ்நாட்டில் பெருசாக எங்கேயுமே மழை இல்லை. மழை இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஒரு அதிகமான ஒரு வெப்பமானது தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் பதிவாகிட்டு இருக்குது. இரவு நேரங்களிலும் புழுக்கம் அதிகமாக இருக்குது. அந்தளவுக்கு ஒரு சூழ்நிலையில் இன்னிலிருந்து நம்மளுடைய கொங்கு மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரங்களில் ஒரு 3 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இடிமழை மேகங்கள் உருவாக இருக்குது. இந்த இடிமழை மேகங்கள் போது அதிகமான இடி மின்னல்கள் உருவாகுங்கிறனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மரத்துக்கு அடியில் கொஞ்சம் தயவு செஞ்சு நிற்காதீங்க. ஏன்னா இனிமே இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இடிமழை, அதாவது ப்ரீ மான்சூன் டைம்னு சொல்லுவாங்க. சம்மர் சீசனில் இந்த இடிமழை மேகங்கள் அதிகமாக காணப்படும். நார்மல் ரெயினை விட இடியுடன் கூடிய மழை தான் அதிகமாக இருக்கக்கூடும். இந்த ஒரு காலகட்டங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காற்று முறிவு தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேற்கு மாவட்டங்கள் வழியாக சேலம், தருமபுரி, அதே போல் நம்மளுடைய தேனி வரைக்கும் நீண்ட ஒரு காற்று முறிவு ஏற்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வறண்ட ஒரு மேற்கத்திய காற்றும் ஈரப்பதமான கிழக்கு திசை காற்றும் ஒன்று சேரும்போது உருவாகக்கூடிய அந்த வலுவான மழை மேகங்கள் போல தான் இன்றைக்கி இருக்க போகுது. இந்த நிகழ்வு கண்டினியூஸாக இருக்காது. அதாவது மழை வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் மேலே அதிகமாக பெய்யறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதிகபட்சமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் அல்லது 10 நிமிஷம் பெய்யும். ஒரு சில இடங்களில் மட்டும் ஒரு 14 நிமிஷம் 18 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர அடைமழை மாதிரி மழை எதிர்பார்க்காதீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்களுக்கும் மழை எதிர்பார்க்காதீங்க நம்ம சொல்லக்கூடிய மாவட்டங்கள். ஏன்னா இந்த ஒரு மழை வெப்பச்சலன மழை. வெப்பச்சலன மழைங்கும் போது 3 கிலோமீட்டர்லேருந்து 300 மீட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய மழையோடைய அளவுகள் அடர்த்திகள் வந்து பார்த்திங்கன்னா மாறக்கூடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற மாவட்டங்களில் லக் இருந்தால் உங்களுக்கு வரும், லக் இல்லைன்னா பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்கும். இனி மாவட்டங்கள் வாரியாக நம்ம வானிலை தகவலுக்கு போகலாம். முதல் கட்டமாக தென் மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது, அதாவது வங்கக்கடலிருந்து காற்று மழை மேகங்கள் உருவாகி நம்மளுடைய தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு மழை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது கடல் அருகே வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் உருவாகக்கூடும். அந்த மழை மேகங்கள் உள் மாவட்டங்களை நோக்கி படிப்படியாக அந்த தூத்துக்குடியிலிருந்து திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு இன்றைக்கி மழை இருக்கும். அந்த ஒரு மழையானது 12 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் ஒரு சில இடங்கள் மட்டும் லேசான முதல் மிதமான மழை இருக்கக்கூடும். நாகப்பட்டினம், அதே போல் தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் மட்டும் இடியுடன் கூடிய மழை இருக்கக்கூடும். அதாவது நோட் பண்ணிங்க, ஓரிரு இடங்கள், பல்வேறு இடங்கள் நம்ம சொல்ல ஒரு சில இடங்களில் மட்டும் இந்த காற்று முறிவு எங்கேயாவது ரேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெல்டா மாவட்டங்கள் இருக்கக்கூடும். அந்த இடங்களில் மட்டும் மழை இருக்கக்கூடும். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மட்டும் இந்த இடிமழை மேகங்கள் இருக்கக்கூடும், பரவலாக எதிர்பார்க்க வேண்டாம். தென் மாவட்டங்கள், இதர தென் மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது திண்டுக்கல், மதுரை, அதேபோல் தேனி, விருதுநகர் இந்த மாவட்டங்கள்லாம் மழை பெய்வதற்கு ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஏன்னா அங்கே அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காற்று முறிவு சிறப்பாக இருக்குது. ஏன்னா அது வந்து ஒரு மேற்கு மாவட்டங்கள் மழை அதிகமாக இருக்குது. இந்த ஒரு வெப்பச்சலன மழையும் போது மலைப்பகுதிகள் எங்கே அதிகமாக இருக்கோ, மலைப்பகுதிகள் குன்றுகள் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழை கொடுக்கக்கூடும். அதனால் இந்த ஒரு மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இடியுடன் கூடிய மழை மாலை நேரங்களில் 3 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்களில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தாண்டி நம்மளுடைய கோயம்புத்தூர், திருப்பூர், அதே போல் நம்மளுடைய ஈரோடு மாவட்டங்களில் மாலை 4 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கணும். 4 மணிக்கு மேலே அல்லது இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய மழை பதிவாகக்கூடும். சில இடங்களில் குறிப்பிட்ட சில மணி நேரங்களில், அதாவது ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு 20 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா சற்றே கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த ஒரு மாவட்டங்களில், கொங்கு மாவட்டங்களில் சில இடங்களில் இருக்குது. இதை தாண்டி நம்மளுடைய சேலம் மாவட்டத்துடைய சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டங்கள்லாம் ஒரு சில இடங்களுக்கு ஒரு சிறப்பான சம்பவம் இன்றைக்கி இருக்குதுன்னு சொல்லலாம். சேலம் மாவட்டத்துடைய எடப்பாடி, மேட்டூர் அந்த ஒரு இடங்களுக்கெல்லாம், சங்ககிரி பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான மழை இன்று இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தாண்டி நம்மளுடைய தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கும் இடியுடன் கூடிய மழை இரவு நேரங்களில் பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு 7 மணிக்கு மேலே அந்த இடங்களில் மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சில இடங்களில் மட்டும் காற்று முறிவு இருக்கக்கூடும். அதாவது காற்று முறிவானது ஒரே இடத்துல ஒரே டைமில் எல்லா டைமும் இருக்காது. இப்போது வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள் இருக்கும், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேற்கு மாவட்டங்களுக்கு நகரும், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வடக்கு உள் மாவட்டங்களுக்கு நகரும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா காற்று முறிவு இருக்கக்கூடும், மழை மேகங்களும் உருவாகக்கூடும். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இன்றைக்கிலிருந்து கோடை மழை தொடங்க இருக்குது. இன்னிலிருந்து பரவலாக மழை பெய்யக்கூடும். மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், அதாவது நம்மளுடைய கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு, அதேபோல் தேனி, திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்கள், விருதுநகர் உட்பட இந்த இடங்கள் எல்லாம் இன்றைக்கி எங்கெங்கே மழை பெய்யுதோ அந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற நாட்களுக்கு சிறப்பான மழை இருக்குது. கோடை மழை இந்த மாவட்டங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல மழையை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு மழையானது, கோடை மழையானது ஏப்ரல் மாதம் வரைக்கும் ஒரு மிட் வரைக்கும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். டெய்லி மழை இல்லைனாலும் வாரத்துக்கு 4 நாளாவது இந்த மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை இருக்கக்கூடும் மாலை நேரங்களில். இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டும் இந்த ஒரு கோடை மழை இருக்க போகிறதில்ல. நம்மளுடைய அதாவது IPL match பார்க்குறவங்களுக்கு சொல்லணும்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈடன் கார்டன் அந்த ஒரு மைதானத்துலேயும் ஒரு நல்ல மழை பதிவாகிறதுனால இன்றைக்கி மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா மழையோட குறுக்கீடு கண்டிப்பாக இருக்கக்கூடும். அது எப்படி இருக்குங்கிறத மாலை நேரங்களில் பார்ப்போம். இந்த ஒரு மழை நேரங்களில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு மரத்தை கீழே நிற்காதீங்க. இடி மின்னல் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வறண்ட காற்றும் ஒரு ஈரப்பத காற்றும் ஒன்று சேர்றதுனால ஏற்படக்கூடிய மழை மேகங்கள். அதனால் அதோடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடும், அதோடைய உயிர் பலியும் அது அதிகமாக இருக்கக்கூடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்களுக்கு எடுத்துக்கொள்ளும் போது வட மாவட்டங்களுக்கு இப்போ வரைக்கும் பெருசாக மழை வாய்ப்புகள் கிடையாது. இனி வரும் நாட்களுக்கும் மழை வாய்ப்புகள் கிடையாது. ஏப்ரல் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் பெருசாக வட மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது. ஒரு சில இடங்களில் மட்டும் காற்று முறிவு காரணமாக, அதாவது மாவட்டத்தில் ஒரு தாலுக்கா இல்லை ஒரு 2-3 வில்லேஜில் மட்டும் இந்த ஒரு மழை பதிவாகலாமே தவிர பரவலான மழையோ இல்லை ஆங்காங்கே மழையோ நம்ம வட மாவட்டங்களுக்கு வருகின்ற நாட்கள் கிடையாது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
தற்போதைய வானிலை பதிவுகள் இதுதான். இன்றைக்கி மழை எங்கெங்கே பெய்யுதுங்க பார்த்துட்டு நாளைக்கு காலையில் மழை அளவுகளோடு அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.